Hello welcome. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வெண்டை செடி, யானை தந்த வெண்டை காயெல்லாம் நீள நீளமாக ரொம்ப அழகாக காய்ச்சிருக்குது பாருங்கள். எக்கச்சக்கமான காய், ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு காய். நீளத்தை பாருங்கள் எவ்வளோ நீளன்ட்டு, ரொம்ப அழகாக இருக்குது. நீளம் ரொம்ப நல்லா அழகாக காய்ச்சிட்ருக்குது. சிவப்பு வெண்டை பாருங்கள் நீளத்தை. மழையில் அடிபட்டு இந்த செடி இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்து இந்த பனியில் நல்லா காய்க்குது. இதுக்கு நான் ஓரளவுக்கு உரம் கொடுத்தேன். கல் கழுநீர் தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவு தண்ணி, இது எல்லாமே கொடுத்து கொடுத்து இந்த அளவுக்கு நான் செடியை வளர்த்திருக்கிறேன். ஒரு ஒரு தொட்டிக்கு ஒரு செடி தான் வைக்கணும், அப்போ தான் இந்த அளவுக்காவது காய்க்கும். அந்த மாதிரி காய்க்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீர் உரமோ திட உரமோ ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் செடிகள் கொஞ்சம் நல்லா வரும். இப்போ நான் அந்த காயை பறிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள் இந்த காயோட நீளத்தை பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. சிவப்பு வெண்டை பறிச்சுக்கலாம். இதுக்கு திட உரமாக நான் வந்து சாணி குப்பை தான் கொஞ்சம் போட்டேன். மறுபடியும் குப்பை இதில் கலந்து வைக்கலையும் கொஞ்சம் சாணி குப்பை, வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி இது வெந்தயம் அதெல்லாம் அரைச்சி கொஞ்சம் போட்டேன். இவ்வளவு தான் இதுக்கு போட்டதே நான். ஆனால் இந்த செடி வந்து இவ்வளோ அழகாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் அறுவடை. இன்னும் நிறைய காய்க்கும்னு நான் நினைக்கிறேன். ஐப்பசி மாதம் இதை வந்து நான் மழை காலத்தில் வச்சேன். மழை பேஞ்சு பேஞ்சு செடியெல்லாம் அமுங்கி போய் இப்போ தான் கொஞ்சம் மேலே நல்லா வந்திருக்குது. இந்த நீர் உரங்கள் கொடுத்துட்டு இருந்தாலே போதும், செடி வந்து ரொம்ப நல்லா காய்க்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் கொடுத்துருங்க.